ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கும் உன் தாயை அலட்சியம் செய்து விடாதே என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, இது மிகவும் முக்கியமான தருணம். இந்த தருணத்தை மட்டும் நீ இழந்து விடாதே என் குழந்தையே. உன்னுடைய எதிர்மறை சக்திகளும் உன்னுடைய ஆன்மாவும் உனக்கு இடையூறு கொடுக்க வேண்டும் என்றுதான் இப்படிப்பட்ட எதிரியை உனக்கு உருவாக்கி இருக்கின்றது என் தங்கமே. உன்னுடைய எதிரிக்கும் மிகவும் பலத்தை கொடுத்து அவனில் இருக்கும் பலவீனத்தை அழித்து கொண்டிருக்கின்றது. படிப்படியான நிலையிலேயே பலத்தை அதிகரித்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே. அந்த பலத்தை வைத்துத்தான் அவன் என்னை பலவீனமாக்கி கொண்டிருக்கின்றான் என் குழந்தையே. அதற்கு இன்றோடு ஒரு முடிவை கட்ட வேண்டும் என்றுதான் உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே. இந்த நாள் மிகவும் அவசியமான நாள். இந்த வாக்கை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். கேட்டுவிடு. கேட்டு முடித்ததும் தவறாமல் இதை செய்துவிடு. கேட்டு முடித்த தருவாயில் உன் மனதில் ஒன்று தோன்றும். அதை நீ செய்ய போகின்றாய் என் தங்கமே. அந்த காரியம் உனக்கு பிடித்திருக்கும் பிணியையும் இன்று கட்டாயம் உன்னை விட்டு போகும் என் பிள்ளையே. இன்று கட்டாயமாக உன் எதிரி பலவீனமாக ஆக்கப் போகின்றேன். அவன் வீட்டில் நடந்து கொண்டிருக்கும் காரியத்தை பற்றியும் நீ கேள். அதை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கட்டாயம் இந்த தருணத்தில் உனக்கு இருக்கின்றது என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் காரியத்தை தடுத்து நிறுத்த முடியாமல், அதிலிருந்து உன்னால் வெளியவும் வர முடியாமல் அடிக்கு மேல் அடியாக விழுந்து கொண்டிருக்கின்றது உனக்கு. நீ நல்லவர்கள் என்று நினைத்த அனைவருமே இன்று உனக்கு எதிராக மாறி இருக்கிறார்கள். உனக்கு பக்கபலமாக இருந்த அனைவருமே இப்பொழுது உன் எதிரிக்கு பக்கபலமாக இருந்து உனக்கு துரோகியாகவே மாறி இருக்கிறார்களே என் பிள்ளையே. ஒவ்வொரு நாளும் அவர்கள் செய்யும் காரியங்கள் அனைத்தும் உன்னை வேதனைக்கு உள்ளாக்கி கொண்டுதான், உன்னை பலவீனம் அடைய செய்து கொண்டுதான் இருக்கின்றதோ தவிர உனக்கு அவர்கள் நன்மை செய்தவாறு ஒன்றும் தெரியவில்லை. உன் உடம்பு அளவிலும் மனதளவிலும் பலமில்லாமல் ஓய்வில்லாமல் உன்னை அடித்து கொண்டே இருக்கும் இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தே ஆக வேண்டும் என்றுதான் இன்று வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளைக்கு உன் வாழ்க்கையில் மீள முடியாத துயரத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். கிடைக்காத அனைத்து கஷ்டங்களும் உனக்கு கிடைத்திருக்கிறதல்லவா? கிடைக்க வேண்டியதை வேறு உனக்கு வழியின்றி பெற முடியாமல் தள்ளி தள்ளி போகிக் கொண்டிருக்கின்றதல்லவா? உன்னோடு இருக்க வேண்டியது இப்பொழுது எங்கோ இருந்து கொண்டிருக்கின்றது அல்லவா என் தங்கமே. உன் வசம் இருக்க வேண்டிய பிறர் வசம் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னை மீள முடியாத துயரத்தில் ஆழ்த்தி கடலில் உன்னை மூழ்கடித்து வைத்து கொண்டு உன்னை வேதனைகளுக்குள் நீ தான் சொந்தம் காரியாக என்று உன்னை என்னிடத்தில் ஒப்படைத்து வைத்து விட்டார்களே என் தங்கமே. ஆனால்தான் கை கால் பலம் இழந்து போகின்றன. வேலைகள் செய்ய முடியாமல் போய்விட்டன. கடமைகளை கூட செய்ய முடியவில்லை உனக்கு. அதற்கான பலமும் வருவதில்லை, அதற்கான மனமும் வருவதில்லை. எப்படியோ அந்தந்த காரியங்கள் அந்தந்த வேலைகள் செய்ய முடியாமல் தட்டி தட்டி போய் இப்பொழுது கடைசி 2 மணித்துளிகளில் நீ அதை வேக வேகமாக செய்து உன் உடலை சிரமப்படுத்தி கொண்டு இருக்கின்றாய் அல்லவா என் தங்கமே. உன் வீட்டில் யாருக்கும் நீ நினைத்ததை உன் கையால் செய்ய முடியவில்லை. அதனை நினைத்து நீ தவித்து நிற்கின்றாய். இதனால் உன் வீட்டில் உனக்கு இருக்கும் மரியாதைகள் அனைத்தும் குறைந்து கொண்டே இருக்கின்றது. உன் மீது இருக்கும் பற்று அனைத்தும் அழிந்து போய்கொண்டே இருக்கின்றது. உன்மேல் வெறுப்புதான் உருவாக்கி கொண்டு வருகின்றது. உன்னை பார்த்தாலே கோபத்தில் கடிந்த வார்த்தைகளை பேசுகிறார்கள். அதை மாற்றிக்கொள்ள முடியாத நீ என்று என் வாழ்க்கையில் மாறும் என்று தாயே என்று தீர்வை தேடி அழைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? தீர்வுகளை கொடுக்கின்றேன் உன் அன்னை நான் என் தங்கமே. உன்னை விட்டு ஒரு நிமிடம் கூட விலகாமல் இருக்கும் உன் அன்னை நம்பிக்கையோடு வணங்கிக் கொண்டிரு. கட்டாயம் நீ நினைத்த அந்த கணத்தை உனக்கு நெருக்கமாக கொண்டு வந்து விட்டேன். உனக்கு தீமையில் தள்ளிவிட்ட அவன் மட்டும் வெற்றிப்பாக வெற்றியை பெற்று இருக்கின்றான் என்று வேதனைப்படுகின்றாயா? ஆனால் அவனுக்கு தொடக்கமாகிவிட்டது துயரம். அவனை வீட்டில் நடந்து கொண்டிருப்பதை கேட்டால் நீயே அவனுக்கு வருத்தப்படும் அளவுக்கு அவன் நிலைமை மிகவும் மோசமான அளவில் மாறி போய்விட்டது. அவன் வீட்டில் இருக்கும் நபர்கள் அனைவரும் அவனை வெறுத்து ஒதுக்கும் அளவிற்கு அவனை வீட்டை விட்டு வெளியே போ என்று சொல்லும் நிலைக்கு அவன் இப்பொழுது தள்ளப்பட்டு விட்டான். என் தங்க பிள்ளையே, அழிக்கப் போகிற ஒருவன்தான் அடுத்தவனுக்கு ஆக்கிரமத்தை செய்வான். அழியும் நேரம் வந்தால்தான் உனக்கு அவசரமாக செய்து கொண்டிருக்கின்றான். அந்த அக்கிரமத்தை கொடுத்தவன் கொடுத்த அக்கிரமத்தை திரும்ப பெற்று கொண்டிருக்கின்றான் இப்பொழுது எல்லாம். ஆனால் அங்கு இப்பொழுது ஆரம்பமாகிவிட்டதே. விரைவில் உன்னுடைய கஷ்டத்திற்கு பலன் அங்கு கிடைத்துவிடும் என் தங்கமே. நான் ஒன்றை சொல்கின்றேன் என் தங்க பிள்ளையே, இந்த நேரத்தில் உன்னை பிடித்த ஆத்மாவிற்கும் எதிர்மறை சக்திகளுக்கும் இந்த பிணி பேய்க்கும் உன்னை விட்டு விலகும்படி செய்ய வேண்டும். அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் என் தங்கமே. இந்த தாய் கூறுவதை தவறு எனவும் இது நடக்காது எனவும் தள்ளிவிடாதே. அவநம்பிக்கையோடு ஒரு காலத்திலும் இதை செய்ய முயன்று விடாதே, பலனின்றி போய்விடும் என் தங்கமே. உன் முழுமன நம்பிக்கையோடு, இந்த தாயின் மீதான நம்பிக்கையோடு இந்த தாய் சொல்வதை செயல்படுத்து. தினமும் குளிக்கும்போது குளிக்கும் நீரில் சிறிதளவில் மஞ்சள் மற்றும் கல்லுப்பை சேர்த்து தலையோடு நீரை ஊற்றி தினமும் குளித்து வா என் தங்கமே. உன் முழு நம்பிக்கையும் இதில் வெளிக்காட்ட வேண்டியது கட்டாயம். இதில் இருந்து நீ மீண்டு வருவதற்கு துணையாக நிற்கும் என் தங்கமே. நான் இதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க எனக்கு தரும் பலமாக இருக்கும் என் பிள்ளையே. இந்த நேரத்தில் இந்த வாக்கு உனக்கு பலத்தை அதிகரிக்கும், உன் எதிரிக்கு பலவீனமாக மாறும் என் தங்கமே. நான் சொல்லும் சத்திய வாக்கு என் குழந்தையே, நான் சொல்லும் வாக்கு தெய்வ வாக்கு என் தங்கமே. இந்த மாத பிறப்பிலிருந்து உனக்கு சொல்கின்றேன், மாற்றங்கள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு நீ இரு என் தங்கமே, என் குழந்தையே.
நம்பிக்கையே உனக்கு ஆயுதமாக மாறி உனக்கு அந்த ஆயுதத்தை வைத்து உன் எதிரியை நான் கொல்லப் போகின்றேன் என் தங்கமே. உன் நம்பிக்கையே இந்த தாயின் ஆயுதம் என்பதை புரிந்து கொள். அதை வைத்துத்தான் உன் எதிரியை நான் பதம் பார்க்க முடியும் என்பதையும் புரிந்து கொள் என் தங்கமே. எதிரி இல்லாத வாழ்க்கை, துயரங்கள் இல்லாத வாழ்க்கை, கண்ணீர்கள் இல்லாத வாழ்க்கை, வேதனைகள் இல்லாத வாழ்க்கை அனைத்தையுமே இன்று முதல் நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று போராட போகின்றேன். நீ இந்த தாயின் மீது வைத்த நம்பிக்கை மட்டும்தான் எனக்கு பலத்தை தரும், எனக்கு ஆயுதமாக மாறி அவனை அழிக்க ஒரே ஆயுதம் அது மட்டும் என்பதை புரிந்து கொண்டு நீ என்னை தவறவிட்டு விடாமல் முதலில் கேட்டுவிடு என் தங்கமே. நீ கொடுக்கும் பலத்தின் மூலமாக மட்டும்தான் அவனை அழிக்க என்னால் முடியும் என் தங்கமே. நம்பிக்கையோடு இரு, கட்டாயம் நல்லதே நடந்து தீரும். இன்று உன் எதிரிக்கு அடிமேல் அடியாக விழுகும். அவன் அதிலிருந்து நிச்சயம் மீள முடியாத அளவிற்கு அவன் வழிகளை அனுபவிக்கப் போகின்றான் என் தங்கமே. அவனுக்கு இறுதி கணம் வர வேண்டும் என்றால் நீ எனக்கு தரும் ஆயுதத்தை பார்க்கின்றேன் என் தங்கமே. நீ எனக்கு தரும் பலத்தை கொடு என் என்று மட்டும்தான் என்னால் கேட்க முடியும். தருவதும் தராமல் உனக்கு கவலையை ஏற்றிக் கொள்வதும் உன் கையில் மட்டும்தான் இருக்கின்றது. இனி இதுக்கு உன் நீயே பொறுப்பு. ஆனால் உனக்கு துணையாக இருப்பது இந்த தாயின் பொறுப்பு என் தங்கமே. எதிரி இருப்பதை காட்டு, நான் உனக்கு துணையாக இருப்பதை அவனுக்கு காட்டு. எதன் மூலமாக? இதன் மூலமாக மட்டும்தான் என் தங்கமே, என் குழந்தையே. அதை தெரிந்து கொண்டு அவனை பார்த்து பயந்து ஓடட்டும் என் தங்கமே. நான் உனக்கு பலமாக இருப்பதை அவனுக்கு நீ காட்ட தருணம் இது என் தங்கமே. அதை மறந்து விடாமல் நீ அனுதினமும் என்னை தவற விடாமல் பார் என் தங்கமே, என் அன்பு குழந்தையே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.